ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாயிரா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மரில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். இந்த பால் பார்த்திங்கன்னா நான் நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சில்லுன்னு எடுத்திருக்கேன். அது வந்து மூணு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அளவுக்கு குடிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம நொங்கையும் மாம்பழத்தையும் வச்சு செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு ஆறு சுளைகள் வந்து நொங்கு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்து இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறேன். நைஸாக வந்து மைய விட்டுறாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக வந்து கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை இந்த பாலில் ஊற்றிடலாம். அடுத்தது ஒரு மாம்பழத்தோடைய தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பல்ப்பை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம ஜாரில் மாற்றிக்கலாம். அதையும் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கூழ் மாதிரி ஆகாமல் இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லைட்டாக குடிக்கும் போது வாயில் நல்லா தென்படணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் வந்து அரைச்சி இந்த மாதிரி ஊற்றியாச்சு. பாருங்கள், இது இது நான் உங்களுக்கு கிளறும் போதே தெரியும் பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா திட்டு திட்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து பாலில் நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசன் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, போட்டு தான் ஆகணுன்ற அவசியம் கிடையாது, ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஆல்ரெடியே மாம்பழத்துலேயும் நுங்குலேயும் நமக்கு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து மதிய வேளையில் அல்லது ஒரு பத்து டு பதினோரு மணிக்கெலாம் நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்பே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சம்மர் சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க இந்த மாம்பழம் நுங்கு எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனில் என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஹீட்டோ இது வந்து நமக்கு செட் ஆகுமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அந்தந்த சீசனில் உங்களுக்கு என்ன வந்து வருதோ அது வந்து உங்களுடைய உடம்புக்கு எந்த விதமான கெடுதலும் செய்யாது, உடம்புக்கு நல்லது தான். இப்போ இது மேலே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா ஐஸ்கிரீம் வச்சுக்கிறேன். வெனிலா ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது ரொம்பவே சூப்பராக விரும்பி குடிப்பாங்க. அதுக்காக மட்டும்தான். இது மேலே வந்து லைட்டாக வந்து பிஸ்தா கட் பண்ணி வச்சுட்டு நன்னாரி சிரப் மேலே சேர்த்துக்கிறேன். சாக்லேட் சிரப்போ அல்லது ரோஸ் சிரப்போ நன்னாரி சிரப்போ உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிஜமாவே இந்த ட்ரிங்க்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சம்மரில் நுங்கையும் மாம்பழத்தையும் வச்சு இந்த ட்ரிங்க் கண்டிப்பாக செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல சூப்பரான டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Ask Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.